வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் மலையாளம் நாளைக்கான டிக்கெட் To Finale டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. அந்த டாஸ்க்கை கேட்டிங்கன்னா தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் To Finale task ஒன்று தங்க முயல் அப்படின்ற ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்கல்ல, Golden Rabbit, அதே டாஸ்க் எக்ஸாக்டா அதே டாஸ்க் தான் மலையாளம் பிக் பாஸ்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் நடக்க போதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல ஒரு கூட்டணியா கேம் விளையாடினாங்க. ஒன்று கூட்டணியாக சொல்லி கேம் விளையாடினாங்க, இன்னொன்று கூட்டணி சொல்லாம ஒரு கேம் விளையாடினாங்க. அந்த மாதிரி ஒரு கேம் பிளேவை நம்ம பார்த்துருந்தோம். பட் இதுல எப்படி நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய ரெண்டாவது சேனல் மணிஸ் ரிவ்யூ அப்படின்ற ஒரு சேனல் வந்து யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் சேனலை பின் பண்றேன். ஸோ மறக்காம அந்த சேனலை போய் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுலேயும் ரெகுலராக இதுக்கப்புறம் வீடியோ வரப்போகுது. ஸோ அந்த சேனலுக்கும் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். சரி, என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பக்கம் ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் லெட்டரை வந்து படிக்கிறது யாருன்னா சிஜோ தான், தங்க முயல் அப்படின்றது. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் கொஞ்சம் புத்தி கூர்மையும் கரெக்டாக யாரை அடிச்சு காலி பண்ணோம் அப்படின்றது. இந்த டாஸ்கோட பெனிஃபிட் என்னன்னா, ஒரு பக்கம் நம்ம ஜெயிக்க முடியும், இன்னொருத்தனை அடிக்கவும் முடியும் அப்படின்றது தான் டாஸ்க். ஸோ இதை நீங்கள் தமிழ் பிக் பாஸ்ல பார்த்தவங்களுக்கு ரெகுலராக தெரியும், தெரியாதவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். டாஸ்க் என்னன்னா, கார்டன் ஏரியால ஒரு எண்டு டு ரெண்டு எண்டுங்க. ஸோ ரெண்டு கார்னர் இருக்குல்ல, ஒரு கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நிற்கிறதுக்கு ஒரு டேபிள் மாதிரி போட்டு, ஒரு ஸ்டெப், ஒரு படிக்கட்டு மாதிரி ஒரு டேபிள் மாதிரி போட்டு நிற்க வச்சிருப்பாங்க. அந்த பத்து டேபிளுமே பத்து கலர் இருக்கும். ஸோ அவங்க நிற்கிற டேபிள் மேலே ஒவ்வொரு கலர் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ரெட்டு, ப்ளூ, க்ரீன் அப்படின்ற மாதிரி பத்து கலர் இருக்கும் ஒரு ஒரு பக்கம். ஆப்போசிட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு வீடு செட்டப் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்டோன்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே வந்து முக்கோணம் மாதிரி அந்த I means வந்து ட்ரையாங்கல் மாதிரி வச்சிருப்பாங்க. அது கூம்பு ஷேப்பில் இருக்கும். ஸோ இதை வந்து டாஸ்க் வந்து பத்து பேருக்கும் பத்து பிளாட்ஃபார்ம், பத்து வீடு கட்டுற கல்லுகளும் பத்து கூம்புகளும் இருக்கும். அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு முயல் இருக்கும், தங்க முயல் மாதிரி. அப்படியே முயலை பெயிண்ட் பண்ணி தங்க முயல் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இனிஷியலா பஸ்ஸர் அடிச்சோம்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே போயிட்டு அந்த முயலை பாதுகாக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டணும். முயல் இருக்கா, முயலை எடுத்துக்கிட்டு அந்த கல்லெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டி அந்த முயலை அந்த வீட்டுக்குள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். அந்த கூம்பை வச்சு அந்த ட்ரையாங்கிளை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இதுதான் ரூல்ஸ். இதுல பத்து பேரும் வீடு கட்டுறது ரொம்ப முக்கியம். என்னன்னா, வீடை ஸ்ட்ரெயிட்டா கட்டிடக்கூடாது. இப்ப வீடை வந்து நான் அழகா நீட்டா கட்டுறீங்க அப்படின்னு நீங்க கட்டுனீங்கன்னா நீங்க அவுட் ஆயிருவீங்க சீக்கிரமா. வீடை வந்து மோசமா, வீடு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கக்கூடாது, மோசத்தின் மோசமா இருக்கணும் வீடு. அப்படிதான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏடா கூடமா கல்லுங்களை சீக்கிரமா எடுக்க முடியாம அந்த மாதிரி கட்டுற வீடு தான் கடைசி வரையும் சஸ்டெயின் ஆகும். ஏன்னா நீங்க வரிசையா அடுக்கிட்டீங்க, ஒரு பத்து கல் பத்து கல் பத்து கல்லுன்னு அடுக்குனீங்கன்னு வச்சுங்க, எடுக்கிறவனுக்கு பத்து பத்து கல் அழுக்க அழுக்கா தூக்கிட்டு போயிடுவான். அந்த வகையில வீடு நல்லா கட்டாம மோசமா கட்டுற வீடு தான் கடைசி வரையும் சஸ்டெயின் பண்ணும். ஏன்னா அந்த கல்லை ஒவ்வொன்றையும் பொறுக்கிறதுக்கு அவனுக்கு டைம் எடுக்கும். அதனால மோசமா கட்டுற வீடு தான் பெஸ்ட் வீடு. இதுல இதுல நல்லா கட்டினா பெஸ்ட்டுன்னு நினைச்சு சில பேர் கட்டினாங்கன்னா அவங்க ஃபிளாப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த கேம்ல தோல்வி தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது மெயின் பாயிண்ட். ஸோ பத்து பேரும் அந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள முயலை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, பத்து பேரும் பத்து பேர் இடத்துக்கு போய் நின்றுவாங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல. இதுக்கு நடுவில் ஸோ ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸோட பிளாட்ஃபார்ம்லையும் முயலோட வீட்டுக்கு நடுவில் ஒரு சென்டரா ஒரு பெரிய ஸ்கொயர் பாக்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்கொயர் பாக்ஸ் எதுக்குன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் பிக் பாஸ்ல என்ன நடந்தது, அர்ச்சனா மற்றும் விஜய் வர்மா வந்து ஸோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். அவங்க அந்த டாஸ்க்ல டிக்கெட் ஃபினால பங்கேற்க முடியாதால ரெண்டு பேரும் ஜட்ஜா இருப்பாங்க. ஜட்ஜா இருக்கும்போது அவங்க கீழே அவங்க கிட்ட வந்து கார்டு கொடுத்து கண்டஸ்டன்ஸோட நேம் மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. சீட்டு கட்டு மாதிரி கண்டஸ்டன்ஸோட பேர் வச்சு ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டுல இருந்து ஒரு மூணு பேர் எடுப்பாங்க. அந்த மூணு பேருக்கு தான் வாய்ப்பு. ஸோ அந்த மூணு பேர் எடுத்த உடனே டேரெக்டாக என்ன பண்ணுவாங்க, பசர் அடிக்கும். பசர் அடிச்ச உடனே டேரெக்டாக போய் அவங்க வீடு, ஸோ அவங்களோட முயல் வீடு இல்லாமல், ஃபார் எக்ஸாம்பிள் ஜாஸ்மின் போகிறாங்க, ஜாஸ்மினோட முயல் இல்லாமல் இன்னொருத்தரோட முயல், ஒருவேளை ஜின்டோவோட முயலை கலைக்கலாம். ஸோ அந்த வீட்டை கலைச்சி அந்த கல்லுலாம் எடுத்துட்டு வந்து சென்டராக ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து மொத்த கல்லையும் தூக்கி போடணும். தூக்கி போடும்போது கரெக்டாக பசர் அடிக்கிறதுக்குள்ள உங்கள் பொசிஷனில் போய் நின்றுடணும். ஒருவேளை பசர் அடிக்கும் போது நீங்கள் பொசிஷனுக்கு போகலன்னு வச்சுங்க, நீங்கள் அந்த ரவுண்ட்ல இருந்து வெளியேற்றப்படுவீங்க. உங்கள் முயல் அந்த ஒரு மூலையில் இருக்கும், நீங்கள் அவுட்டு, அந்த டாஸ்க்ல இருந்து வெளியேறிடுவீங்க. ஸோ பசர் அடிக்கிறதுக்குள்ள நீங்கள் கல்லையும் கலைக்கணும், இன்னொரு பக்கம் உங்கள் பொசிஷனுக்கும் போகணும் அப்படின்ற மாதிரி ரவுண்ட் பை ரவுண்டாக போகும். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, அதுல ரெண்டு பேர் வெளியே இருந்தாங்க, பட் இதுல ரெண்டு பேர் வெளியே இல்லை. பட் ப்ரோமோல பார்க்கும்போது ஒவ்வொருத்தரா வந்து கார்டு எடுக்கும்போது அதுல அந்த கார்டு செலெக்ஷன் எப்படி நடக்குதுன்றது மட்டும் தான் எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குது மலையாளத்துல. பட் அங்க வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க, யாரு நந்தனா சொல்றது பார்க்கவும் ஸ்ரீது ஜாஸ்மின் அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொருத்தரா கல் எடுக்கிறாங்க. ஸோ இதுல குறிப்பிட்ட பசர் அடிச்சோன்னே போய் கல்லை கலைக்கணும், கல் அதுக்கப்புறம் முயலை எடுக்கணும், பசர் அடிக்கிறதுக்குள்ள உங்க பொசிஷன்ல போய் நிக்கணும். ஒரு வேளை பொசிஷன்ல போய் நிக்கலன்னா நீங்க எலிமினேட்டடு, நீங்க அந்த டாஸ்க்கை விட்டு வெளியேறீங்க. இது ரூல் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துன்னா இதுல நம்ம முயலையும் காப்பாத்தலாம், இல்ல எவன் லீடிங்ல இருக்கானோ அவனை டார்கெட் பண்ணி அடிக்கலாம். தமிழ் பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சுன்னா குரூப்பிசம் மாதிரி நடந்துருச்சு. குறிப்பிட்ட நம்ம குரூப்பிசம்னா ஒரு நாலு பேர் ஒண்ணு, இன்னொரு நாலு பேர் வேற அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சாதகமா நம்ம ஆளுங்களே ஜெயிக்கிட்டோன்ற மாதிரி கேம் விளையாண்டாங்க. பட் இது குரூப்பிசம் விளையாடினா கேம் வந்து நல்லாவே இருக்காது. குரூப்பிசம்னா இதுலயும் குரூப்பிசம் மாதிரி விளையாடுவாங்க. ஆனா குரூப்பிசம் இல்லாம எவன் லீடிங்ல இருக்கான், நம்ம எப்படி முன்னேறது அந்த மாதிரி டார்கெட் பண்ணா, பட் இந்த கேமை பொறுத்தவரையும் இன்னொருத்தனோட ஹெல்ப் இல்லாம நம்ம இந்த கேமை விளையாட முடிக்க முடியாதுன்றது தான் பேசிக் லைனு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போற டிக்கெட் ஃபினாலே எல்லாமே ஒரு குரூப்பிசம் கேமாக தான் இருக்கும். தமிழ் தமிழ் பிக் பாஸை ஃபாலோ பண்றாங்கன்னா கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே குரூப் கேம் தான். தமிழ் பிக் பாஸ்ல குரூப் கேமாக தான் நடந்தது, இங்கேயே அந்த குரூப் கேம் தான் நடக்க போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை.
இதுல பாத்தீங்கன்னா அதிசயமா இருந்தது எனக்கு என்னன்னா, ஒரு பக்கம் அபிஷேக் வந்து நந்தனாவோட கல்லெல்லாம் எடுக்கிறாரு, ஜின்டோ வந்து ஜாஸ்மினோட கல்லெல்லாம் தகர்க்கிறாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீத்துவோட கல்லையும் தகர்க்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜின்டோ வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் வந்து நந்தனாவோட கல்லுல இருந்து பயங்கரமான டார்கெட், அபிஷேக்ல இருந்து எல்லாருமே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி லீடிங்ல இருக்கிறவங்களாம் தட்டி தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஒரு ப்ரோ ஒரு ப்ரோமோல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஜாஸ்மின் வந்து அந்த கல் அந்த ஸ்டாண்டிங் பொசிஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம்லாம் பார்க்க முடிஞ்சு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின்லாம் சீக்கிரமா எலிமினேட் ஆயிட்டாங்க போல. டார்கெட் பண்ணி ஒருவேளை ஜின்டோ தான் ஜாஸ்மினை டார்கெட் பண்ணி எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரோமோல ஜாஸ்மின் ரெட் கலரு, அந்த ரெட் கலர் ஜின்டோ தான் எடுத்திருந்தார் அந்த ப்ரோமோல பார்க்கும்போது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸோ ஒரு ஜின்டோ கத்துறாரு, அந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸ்ல அஞ்சு முயல் இருக்கு. ஸோ அந்த அஞ்சு முயல் மீன்ஸ் யாரோ ஒருத்தர் அவுட் ஆகிட்டு இருக்காங்க. ஐ மீன் பசர் அடிச்சு முடியிருத்தாங்காட்டியுமே பசர் அடிச்சு அவங்க அந்த இனிஷியல் பொசிஷனுக்கு போகாம ஒரு நபர் அவுட் ஆயிட்டு அஞ்சு முயல்கள் வந்து ஒரு பாக்ஸ்ல உட்கார வச்சிருக்கு. அந்த அஞ்சு முயல் யாருக்கு போதோ அவங்க டெஃபினெட்லி வின்னர், மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா மொத்தமா பத்து முயல், பத்து முயல் அஞ்சு முயல் உங்ககிட்ட வந்தா நீங்க வின்னர். பட் இதுல என்ன ட்விஸ்ட்னா அந்த டாப் த்ரீ பொசிஷன் தான் எல்லாருக்கும் பாயிண்ட் கிடைக்காது. ஸோ கடைசியில மூணு பேர், எந்த மூணு பேர் போய் நிக்கிறாங்க அப்படின்றது தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு, மணிச்சந்திரா, இன்னொருத்தர் யாருக்கோ பாயிண்ட் கிடைச்சது. இங்கே இந்த டாப் த்ரீல யார் வராங்களோ அந்த இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரவருக்கு மூணு பாயிண்ட், செகண்ட் வரவருக்கு ரெண்டு பாயிண்ட், மூணாவது வரவங்களுக்கு ஒரு பாயிண்ட். இந்த பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. ஏன்னா பாயிண்ட் பேசிஸ் போனஸ் பாயிண்ட்னு சொல்லும் போது இதே தான் தமிழ் பிக் பாஸ்லயும் போனஸ் பாயிண்ட்னு இருந்தது. இப்போ அதே மாதிரி ஃபாலோ பண்ணா இங்க அதே டாஸ்க் தான். பட் அந்த கார்டு செலெக்ஷன் தான் எப்படி நடக்கும்னு தெரியல. மற்றபடி இந்த டாஸ்க் வந்து ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். பட் இதுல கண்டிப்பா குரூப்பிசம் நடக்கும். குரூப்பிசம் பண்ணி தான் கேம் விளையாடுவாங்க. ஏன்னா நான் போய் அவனை அடிக்கிறேன், நீ எப்படின்னா கார்டு ஷஃபிள் பண்ணும்போது இவங்களுக்கு தான் வரும் தெரியாதுல்ல, லக்கு தான் முக்கியம். அந்த டாஸ்க்கை பொறுத்தவரை லக்கு தான் மேஜர் ரோல் பிளே பண்ணுது. ஒருத்தருக்கு வந்து ரெண்டு மூணு தொடர்ந்து ஒரு மூணு வாட்டி வந்துட்டாருன்னா அவர் அவரை சேவ் பண்ணிட்டு மற்றவங்களை காலி பண்ணிடலாம். மூணு ரவுண்ட்ல ஒரு ரெண்டு பேர் எலிமினேட் பண்ணா ஒரு லக்கு தானே. ஏன்னா என்னோட காம்படிட்டர்ல பத்து பேர் ரெண்டு பேர் நான் காலி பண்ணிட்டேன், அப்ப நான் எட்டாவது பொசிஷன்ல இருக்கேன்ல. ஸோ அந்த மாதிரி லக்கு பேசிஸ் தான். லக்கு யாருக்கு ஃபேவர் பண்ணுதோ அதை ஒரு விஷயம். லக்கு ஃபேவர் பண்ணலன்னா டீம் அப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா லக்கு இல்லைன்னு வச்சுங்க, எனக்கு என் பேரே வரலன்னா எவன்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கணும், இல்லைன்னா என்ன காலி பண்ணிருவான். அந்த வகையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா டீம் அப் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு, சண்டை நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லாமே நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாக்கு டாஸ்க் மக்களே. ஸோ நானும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. மறக்காம சேனலோட இணைஞ்சிருங்க, தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் வரும். Bye guys.